மாடிப்படியில மேலே ஏறி ஆபீஸ்க்கு வந்துகிட்டு இருந்தேன். படியில ஃப்ரெஷ்ஷா கசக்கி போட்ட ஒரு பேப்பர் கிடந்துச்சு. என்னடான்னு எடுத்து பார்த்தா கவிதை. தாமரைக்கு போடணும் சோப்பு, அதுக்காக நிலுவையில நிக்கணும் கோப்பு, வச்சுட்டாங்க ஆளுநருக்கு ஆப்பு. இங்க பாருங்க, இது என் கவிதை இல்லை, நான் எழுதவே கிடையாது, எவ்வளோ ஒருத்தன் எழுதி போட்டது. அதாவது சண்டை கோழி மாதிரி சிலுப்பிக்கிட்டு இருந்த ஆளுநர் திடீர்னு சமாதான புறாவா சிறகடிச்சு பறக்கிறாப்புலைய. ஏன் ஏன் அவருக்கு ஆசையா என்ன அவரை கூப்பிட்டு பேசணும்னு? அவருக்கு வேற வழி இல்லை, விடமாட்டேன்ட்டாங்க. இங்க உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொன்னாங்க? இங்க பாரு, கையை புடி, கட்டி புடி, சமாதானமா நீ போற போற அப்படின்ற மாதிரியே சொல்றதுனாலதான் இப்ப ஐயா ஆளுநர் ஐயா வந்து முதல்வரை கூப்பிட்டு பேசுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கார். அதுக்கு முதல்வர் முறைக்க முறைக்க ஒரு மேட்டரை சொல்லியிருக்காரு பாருங்க. சொல்லவா?
பெண்கள் விரும்பும் புதுமையான சமையலறை உபகரணங்கள் வாங்க ஸ்பிளெண்டோரா கிச்சன். தொடர்புக்கு 9445548484.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பா, நான் கூத்தடி கோபி. இந்த 2 நாள் வந்த மிக்ஜாம் புயலையே நம்மளால சமாளிக்க முடியலையே. கிட்டத்தட்ட 2 வருஷமா தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இதை விட மோசமான ஒரு புயலை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதை வச்சு என்னத்தை செய்கிறது அப்படின்னு சொல்லி உண்மையிலே புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. தண்டத்துக்கு இருக்கு. நீங்க நான் வேற யாரையோ குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னு தப்பா நினைச்சிடாதீங்க, தயவு செய்து. அதுதான் ரொம்ப தவறான செயல், சரியா? இப்போ நம்ம அந்த மேட்டரை விட்டுருவோம். இது நான் வேற ஒரு விஷயம் சொல்ல. ஐயா ஆளுநருக்கு வருவோம். ஏன்னா தப்பா நினைச்சிருவாங்க, அதோட இது கோர்வையா வருது. நேப்பாயெல்லாம் மாட்டாங்களப்பா, நம்ம பயல்கள்கிட்ட இருக்க கெட்ட பழக்கம் இதாப்பா. உடனே இதுக்கு அதுக்கு ஒரு முடிச்சு போட்டுருவாங்க. இப்போ ஆளுநர் எவ்வளவோ இங்கே உட்கார்ந்து அடம் பிடிச்சார். அவர் பண்ண 7:30க்கு தான் சார், அதாவது சில விஷயங்கள் பண்ணார் இல்லையா, அதை வந்து செல்லமாக அப்படி சொல்றது, அந்த நிறைய செஞ்சார்ல, அதுக்கு தான் சொல்லி கேட்காம அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்தில் போய் வச்சு செஞ்சாங்க. உச்ச நீதிமன்றத்தில் என்ன தெரியுமா சொன்னாங்க? இங்கே பாருங்க, ரொம்ப முறுக்காதீங்க, ரொம்ப முறைக்காதீங்க, சரியா? இதை முக்கியமாக இதுக்கு மேலே இழுக்காதீங்க, பேசாமல் போயிட்டு அவங்க கூட சுமூகமாக போகிற வழியை பாருங்க. இதுக்கு மேலே வேற ஏதாவது அடம் பிடிச்சிங்க போட மாட்டேன்னீங்கன்னா நீங்கள் போட வேணாம், அதுக்கப்புறம் நாங்கள் போடுவோம் ஆறு. உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இது அத்தனையும் உச்ச நீதிமன்றம். நீ போறியா நான் போடவா? கையெழுத்து போகிறதுக்கு கஷ்டமாக இருந்தால் எனக்கு புரியுது, உங்களுக்கு உடம்பு நோவாமல் உட்காந்து வேலை பார்க்கணும்னு நினைக்கிறிய, அதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். உங்களுக்கு அந்த கஷ்டத்தை கூட நாங்கள் கொடுக்கல, எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் தான் ஐயா ஆரம்பிச்சிருக்காரு. அவராக மனசு வந்து பிரச்சனையை தீர்க்கணும்னு நினச்சா ஆரம்பிச்சாருன்னு நினைக்கிறிய பேசுறதுக்கு.
ஆள் அனுப்புறதுக்கு பேச ஆள் அனுப்பலைன்னா ஐயாவுக்கு அங்கே பிரச்சனை ஆகி போயிடும் இதுக்கு மேலே. அதாவது இப்போ முதல்வரை கூப்பிட்டு வச்சு பேசுங்க, அதை பேசி தீர்த்துக்கங்க தயவு செய்து. உச்சநீதிமன்றத்தோட வேலையை பாருங்க. இந்த ஆலமரத்துக்கு கீழே உட்காந்து சொம்ப வச்சுட்டு பஞ்சாயத்து பண்ணுற மாதிரி ஆகி போச்சு நிலைமை. நெசமா பேசி இத்தனைக்கு வந்து ஐயா எப்பேற்பட்ட ஆளு, அதை நினச்சது அவங்க ஃபீல் பண்ணாங்க. இந்த ஆளுக்கு கூட நம்ம இதை சொல்லி காமிக்கணுமே, இவர் எப்படி அங்கே போயிட்டு இத்தனை நாளாக சமாளிச்சார் அப்படின்னெல்லாம் வந்து யோசிச்சிருக்காங்க, நிறைய பேர் யோசிச்சிருக்காங்க நாட்டில். அதுக்கப்புறம் ஐயா ஆளுநர் வந்து இந்த பக்கம் அழைப்பு விடுத்தார். அழைப்பு விடுத்தப்ப ஐயா சொல்லிட்டாரு, ஸ்டாலின் ஐயா சொல்லிட்டாரு, இங்கே பாருங்க, நீங்கள் கூப்பிடுறீங்க நல்ல விஷயம், ஆனால் அதை விட முக்கியமான இன்னொரு வேலை இருக்குது, மக்கள் பிரச்சனை, அதை நாங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாரேன். அதாவது வர முடியாது, நீங்கள் கூப்பிட்டா நான் வரணுமா அப்படின்லாம் வந்து யாரும் எதுவும் சொல்லலை. ஏன்னா எல்லாருமே பிரச்சனையை முடிக்க தான் பார்க்கல. பட் ஆனால் இப்போதைக்கு வர முடியாது, கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், நீங்கள் எப்பயும் ஃப்ரீயாக தான் இருப்பீங்க, அதுக்காக நானும் அப்படியே இருந்துட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நாள் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். இப்போ இதை அங்கே மேலே போய் இன்னைக்கு வந்து இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி இருக்கு இல்லையா, அங்கே கேட்குறப்ப அவங்க கேட்டிருக்காங்க, உங்களுக்கும் ஆளுநருக்கும் என்னதான் சார் பிரச்சனை, ஏன் நீங்கள் வந்து போக மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு அதை போனீங்கன்னா பிரச்சனையை பேசி முடிச்சுக்கலாம் இல்லையா? அதுக்கு தான் அவர் சொல்லியிருக்காரு, ஏட்டையா மீட்டிங் ஒரு மேட்ரே இல்லை ஏட்டையா, அவர் கூட நான் பேசுறது பெரிய விஷயமே இல்லை, பேசி என்ன யூஸு, என்ன பிரயோசனம், அவர் கூட பேசினா உருப்படியா ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா பரவாயில்ல, ஆனால் பூராவே குழப்படியும் குளறுபடியுமா தான் இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட நான் இத்தனை நாளாக பேசாமலா இருந்தேன். அவர் என்ன 8 நாளைக்கு முன்னாடியா வந்தார்? அவர் வந்து கிட்டத்தட்ட வந்து 24 மாசத்துக்கு மேலாச்சு. சரியா? அவர் கூட எனக்கு எந்த பகையும் இல்லை. இத்தனை நாள்ல அவர் கூட நான் எவ்வளவு தூரம் உட்கார்ந்து பேசியிருக்கோம், பல கவர்மெண்ட் நிகழ்ச்சியில 2 பேரும் கலந்துட்டு இருக்கோம், கலந்துரையாடி இருக்கோம், கை கோர்த்துருக்கோம், குளிச்சிருக்கோம், ஐயா சிரிச்சு பேசியிருக்கோம். ஐயா நாலு ஆளுநரும் சிரிச்சு பேசியிருக்கோம். அப்படி சிரிச்சு, ஆனா அன்னைக்கு இருந்த மனுஷன் இன்னைக்கு இல்லையே. அதாவது அவரு ஒரு ஆளுநரா இருக்கணும். ஒரு ஆளுநர் ஸ்டேட்டுக்கு எது சௌரியமோ அதை செய்யணும். எந்த ஸ்டேட்ல இருக்காரோ அந்த ஸ்டேட்டுக்கு உண்டான சௌரியம். அதை விட்டுவிட்டு இங்க சோத்தை இங்கே தின்னு விட்டு விசுவாசத்தை அங்கே காட்டினா எப்படி முடியும்? அவரு இங்க ஏதாச்சும் ஒண்ணு செய்யணும், அதாவது அவங்களுக்கு ஏதாச்சும் இங்க செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்களோட பொம்மையா இருக்காரு. ஒரு ஆளுநர் பொம்மையா இருக்கக்கூடாது, ஸ்டேட்டுக்கு உண்மையா இருக்கணும். சே, ரைமிங் பயங்கரமா இருக்கும். ஸ்டேட்டுக்கு உண்மையா இருக்கணும். ஆனா அதை அவர்கிட்டேருந்து நாங்க ரொம்ப அதிகபட்சம் எதிர்பார்க்கறது அவர்கிட்டேருந்து என்ன தெரியுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு இங்கே தானே இருக்கீங்க, இங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் நல்லது செய்ய முடியுமா, இங்க இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ண முடியுமா, அப்படித்தான் யோசிக்கணும்.
இங்கே உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ண முடியுமா அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம்? முதல்ல அந்த எண்ணத்தை அவர் மாற்றிக்கணும். அப்படி மாற்றிக்கிட்டார்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆளுநரை தங்கம் தங்கம் இவ்வளவு செய்கிறப்பயே நாங்கள் ஆளுநரை இவ்வளவு தாங்குறோம். இன்னமும் நல்லதெல்லாம் செஞ்சுட்டாருன்னா நினச்சி பாருங்க, நாங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவோம். உண்மையிலே ஆளுநர் வந்து எங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சாருன்னா இதில் எங்களை தாண்டி சந்தோஷப்படுறவன் வேற எவன் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரியே கேட்டிருக்காரு. அதே நேரத்தில் ஆளுநர் பேச கூப்பிட்டுருக்காரு இல்லையா, அந்த இடத்துல சின்னதாக ஒரு விஷயத்தை பார்க்கணும். முதல் தடவை அமிச்சதை திருப்பி அமிச்சிட்டாரு. ரெண்டாவது தடவை அதை இப்பயுமே அங்கே வந்து கோர்ட் உச்ச நீதிமன்றம் இடையில இருக்கிறதுனால தான் இப்போ இவ்வளவு சம்பவங்கள் நடக்குது. ஏன்னா 2 வருஷமா சைக்கிள் வீலுக்கு பெண்டா எடுத்துக்கிட்டு இருந்தாப்புல கேட்பாங்கல்ல, என்ன பண்ணிக்கிட்டு இருந்தா 2 வருஷமா, இன்னைக்கு ஒரே நாள்ல எல்லாத்தையும் வந்து பேசி முடிச்சிடலாம் கூப்பிடுறாரு இல்லையா, 2 வருஷமா என்ன பண்ணீங்க? இல்லை அந்த கோப்புகளை பார்க்க முடியாத அளவுக்கு ஐயாவுக்கு வந்து பயங்கரமான பழுச்சுமை இருக்கா? இல்லை ஆளுநருக்கு வேற ஏதாவது பழுச்சுமை? இந்த தமிழ்நாடு இல்லாமல் இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலத்திலையும் அவர் தான் ஆளுநர், ஆக்டிவ் ஆளுநரா கேட்பாங்க. இல்லை ஒரே ஒரு ஸ்டேட்டு தானே, உங்களுக்கு அமிச்சது வெறும் 10-15 கோப்பு தானே, அந்த கையெழுத்து போடாமல் என்ன கேட்பாங்களா மாட்டாங்களா? ரெண்டாவது தடவை ஐயா அமிச்ச உடனே இங்கே மறுபடியும் வந்து எல்லாத்தையும் நிறைவேற்றி திருப்பி அமிச்சிட்டாங்க. இப்போ என்ன நியாயமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கடையில் கேஸு கோர்ட்டில் இருக்கும், அவர் இதை அப்ரூவ் பண்ணி இருந்திருக்கணும் நியாயமாக, அதுதான் முறை. ஆனால் என்ன பண்ணிட்டார், பொசுக்குன்னு தூக்கி அதை கலந்து கூட ஆலோசிக்காம பரிசீலனை கூட பண்ணாமல் டபக்குன்னு இந்த கையில் வாங்கி அந்த கையில் இப்படி தூக்கி விட்டாப்புல, போங்க நீங்கள் குடியரசுத் தலைவர்கிட்ட போங்க, அங்கே இருக்கு. இப்போ கோர்ட்டு எதுக்காக பேச சொல்லுது உச்ச நீதிமன்றன்றீங்க இப்போ? ஆனால் அவங்களும் செம்ம காண்டா இருப்பாங்க, என்கிட்டே பாலிடிக்ஸ் பண்ணுறியல்ல நீ நினச்சிருப்பாங்களா அவங்கள. உன்கிட்ட கொடுத்தா ஆமா இல்லை உண்டு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கணும். அதை விட்டு விட்டு அவர் ஓட்டில் கொடுத்தா நீ இன்னொருத்தர்கிட்ட கொடுக்குற, குடியரசுத் தலைவர்கிட்ட போயிட்டு இதை செய்யுங்க அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்ல முடியாது. அதே மாதிரி கோப்பை திருப்பி வாங்கி ஐயாவுக்கு திரும்ப அனுப்பவும் முடியாது. இந்த நிலைமையில தான் பேசி தீர்த்துக்கங்க. அவரு கூப்பிடுறாரு, என்னத்தை பேசி தீர்க்க புரியல. இந்த ஒரு படத்தில் காமெடி சொல்ல, என்னடா இப்போ உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணும், அதானே வீட்டில் நல்லா இருக்காளா, அம்மா அப்பா நல்லா இருக்காளா, ஓடி போனவன் முண்டாட்டி எப்படி இருக்கா, அப்படி கிடையாது. அவங்க பேச போகிறது மசோதாவை பற்றி. மசோதாவே கையில் இல்லையே, மசாலாவே இல்லாமல் வெறும் எண்ணெய் சட்டியை காய வச்சு என்னத்தை பண்ணுறது? யாருக்கு உட்காந்து காத்துக்கிட்டு இருக்குது? அங்கே கையில் எதுவுமே இல்லாமல் யார் அங்கே போய் அவர்கிட்ட உட்காந்து பேசி என்ன பிரயோஜனம்? முதல்ல அதை சொல்லுங்க.
ஐயா அவர் அனுப்பாம கையில் அவர் வச்சிருந்து நீங்க வாங்க நாம பேசலாம் மசோதாவை பத்தி அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. அவர் கூட போவார், அந்த பக்கம் ஒரு குழு இருக்கும், இந்த பக்கம் ஒரு குழு இருக்கும், ரெண்டு பேரும் பேசி கலந்து ஆலோசிச்சு அவருக்கு ஐயாவுக்கு என்ன டவுட்டோ இல்லை ஐயாவுக்கு வேற என்னென்ன திருத்தங்கள் வேணுமோ அது சொல்லுவார். செய்ய முடிஞ்சா செய்வாங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுவாங்க, இல்லை மறுபடியும் வந்து அந்த மசோதா ஒப்புதல் ஆகாமலே போகலாம். அது வேற, அது வேற. இங்க கையில டாக்குமெண்டே இல்லையே. எவனாச்சும் ஒருத்தன் இல்லை நினைச்சு பாருங்க, சாதாரணமான ஒருத்தன் போய் யோசிச்சு பாருங்க. அடகு வைக்க போற, இல்லாட்டி வில்லங்கம் பார்க்கறதுக்கு போற, கையில பத்திரமே இல்லை, என் இடத்த மட்டும் காமிச்சு வில்லங்கம் எனக்கு பார்த்து கொடு, நான் விடுவானா பண்ணுவானா? இது வில்லங்கமே பெரிய வில்லங்கமா இருக்கு. அங்கேதான் இங்க பெரிய அரசியலே அங்கேதான் இருக்கு. மசோதாவே இல்லாம நீங்க என்னத்தை பேச போறீங்க? அதான் இப்போ உங்க கையில அந்த அதிகாரம் இருக்கு அப்படின்னு நீங்க கூப்பிட்டு உங்கள்கிட்ட பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு. இது அத்தனையுமே பக்கா பிளான்டு ஆர்கனைஸ்டு கிரைம்னு சொல்லலாமா? சொல்லலாம், தப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி யோசிச்சது இதுவும் ஒரு விதமான கிரைம் தானே. மக்களுக்கு நடக்க வேண்டியதை நடக்க விடாம தன்னோட சொந்த அந்த விருப்பு வெறுப்புக்காக பழி வாங்கின அந்த ஈகோ சிஸ்டம்காக ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டை ஈகோ சிஸ்டம், அந்த பொலிட்டிக்கல் ஈகோ சிஸ்டத்தையே கொலாப்ஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்காரு பார்த்தீங்களா? என்னத்தை சொல்லு, நீங்க சொல்லுங்க, இது நியாயமா? ஏற்கனவே ஐயா ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு, நான் ஒரு விஷயத்தை நிறுத்தி வச்சா அது செத்து போச்சுன்னு அர்த்தம். செத்து போனதைத்தான் ஐயா இப்ப தூக்கிட்டு டெல்லிக்கு அனுப்பிச்சிருக்காரு, ஹை எண்டுக்கு பெரிய டாக்டருக்கு அனுப்பிச்சிருக்காரு. இதை ஏதாச்சும் செய்ய முடியுமா? இல்லை நீங்களும் என்னைய மாதிரி சொல்ல முடியாதுப்பா. அவங்க இத்தனை, ஏன்னா அதுக்கு இதுதானே அர்த்தம். இத்தனாலா ஹேண்டில் வித் கேருன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. ரெண்டு பேருமா சேர்ந்து தயவு செய்து மக்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வந்து சொல்லுங்க, நல்லது பண்ணுங்க. இப்ப இவர் பேச போறார், இவங்க ரெண்டு பேரும் பேசி இப்ப ஆளுநர் ஒரு பரிந்துரையை போட்டு உடனே அங்க நான் பண்ண சொல்லுவேன், அது சொல்ல முடியுமா? என்ன விளக்கம் கேட்கறதுக்காக முதல்ல அவர் வர சொல்ல பேசுற, என்ன பேசணும், மசோதாவில் என்ன பிரச்சனை, ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை பரிசீலனை பண்ணி அதுக்கு டவுட்டை நீங்க முதல்ல கேட்டிருக்கணும் இல்லையா? இப்ப முதல்வரை கூப்பிடுறதுல என்ன அர்த்தம்? இல்லை இதுதான் சார் அந்த இடத்துல பாலிடிக்ஸ்ன்றாங்க. இதெல்லாம் வந்து வெளியில பேசிக்கிறது, அது உண்மையா இருக்கலாம், உண்மை இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஐயா RN ரவிக்கு ரொம்ப குழப்பமா இருக்கலாம், இந்த சட்டங்கள் தெரியாம இருக்கலாம், இல்லை இதில் வேற என்னால் எதுவுமே கண்டுபிடிக்க முடியலை இல்லைன்னு சொல்றதுக்கு, போட முடியாதுன்னு சொல்றதுக்கு நீங்க ஏதாச்சும் சொல்லுங்க. நான் சொன்னா இங்கே மறுபடியும் என்னைய தூக்கி போட்டு மிதிப்பாங்க, நீங்க சொல்லுங்க, உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி எதுனா என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியல. இப்போ ஆளுநர் முதல்வரை கூப்பிட்டுருக்கிறதுக்கு உண்மையிலே முதல்வர் அவர் மனசுல உள்ளதை பட்டுன்னு சொல்லிட்டாப்புல. இவர் மனசுல எங்களுக்கு நல்லது நினைச்சா, அவர் நினைக்கிற மாதிரி எங்களுக்கு தெரிஞ்சா பேசுறதுல எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் உண்மையிலேயே அவர் அப்படி நினைக்கிறாரா, அவர் அப்படி நினைக்கிறாரா இல்லையா அப்படின்றத நீங்களும் சொல்லுங்க. நமக்கு தான் அது ஆஸ்பத்திரி, ஆனால் அவங்களுக்கு அது ஆபாச விடுதி. டாக்டரை கடவுளா பார்க்கணும்னு சொல்லுவாங்கல்ல, நாம அவங்கள கடவுளா தான் பார்க்கிறோம். பதிலுக்கு அவங்க நம்மளை காமமா பார்க்குறாங்கல்ல, அதை எங்கே போறது? அது டாக்டர்களை பத்தி ஆஸ்பத்திரியை பத்தி பொதுவாக பரவலான ஒரு பேச்சு உண்டு, போனா பணத்தை புடுங்காம விட மாட்டாங்கிறா, பூராத்தையும் உருவாங்க. ஆனா இப்ப உண்மையிலே பூராத்தையும் உருவுறாங்க. சேலை, ஜாக்கெட்டு, ஒரு பொம்பளை ஆஸ்பத்திரிக்கு போயிடக்கூடாது, உடனே என்னெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை வைத்தியத்துக்கு தானே சார் போறோம், உடம்பு வியாதி தானே போறோம். வக்கரமா உள்ள உட்கார்ந்து என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றீங்க. அவ்வளவு அக்கறமா ஆஸ்பத்திரியில நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்போ ரீசெண்டா நடக்குது. அது இந்த டாக்டர்ன்ற பேர்ல திரியிற சில திருந்தாத ஜென்மங்கள் இருக்கு இல்லையா, அவங்கள நாம என்ன சொல்லி கூப்பிடுறது? இதுல மேல சில விளக்கமெல்லாம் கொடுப்பாங்க. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் பண்ணதுக்காக பூரா பயலையும் நீங்க சொல்லலாமா? ஆனா அந்த ஒருத்தரை காப்பாத்துறதுக்காக ஒட்டுமொத்த ஆஸ்பத்திரியுமே சேர்ந்து அந்த அம்மா கிட்ட பாதிக்கப்பட்டவங்க பேரம் பேசியிருக்க, வெளியில சொல்லாதேன்னு சொல்லி அவனுக்கு உனக்கு அவனோட ஒரு மாச சம்பளத்தை உனக்கே தாரேன் பேசியிருக்காங்க சார். முழுசா சொல்றேன் கேளுங்க. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் குத்தடி கோபி. I am extremely sorry to say this. ஏன்னா எவ்வளவோ டாக்டரு உசுரை கொடுத்து உசுரை காப்பாற்றிருக்காங்க. 90% பேர் நல்லவங்களாவே இருக்கிறாங்க சார். ஆனால் மீதமுள்ள ஒரு 10% பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க படுத்துகிற பாடு ஒட்டு மொத்தமாக எல்லாரையுமே மோசமானவங்க தான் நினைக்க தோணும். அது தப்பே கிடையாது. எவன் நம்மளை இனிமேல் கையை பிடிச்சி பார்க்குறப்போ அந்த டாக்டருக்கும் சரி, எதிர்த்தாப்புல உட்கார்ந்துருக்கணும் சரி, இந்த நியூஸ் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நியூஸை படித்ததுக்கப்புறம் இந்த சம்பவம் நடந்தது வெளியில தெரிஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொருத்தனும் அந்த பார்வையில தான் பார்ப்பான். அவன் ரொம்ப நல்லவனா இருப்பான், நமக்கு மனசுக்குள்ள அவனை பத்தி கொடூரமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். அவனை நம்பி இனிமே டாக்டரை நம்பி தனியாக அனுப்புவோம்ல, ஆனா இனிமேல் டாக்டரை நம்பி கூட தனியா போக முடியாதுன்னா அப்புறம் என்ன அர்த்தம் இருக்கு இங்க? ஏன் இப்போ அந்த மெடிக்கல் காலேஜில் ஒரு பொண்ணு, கன்னியாகுமரியில் ஒரு பொண்ணு செத்து போச்சு, ராகிங்க என்னை பிசிக்கலாக டார்ச்சர் பண்ணாங்கன்ட்டு. அவன் ஒரு ஸ்கூல் காலேஜில் அவன் ப்ரொஃபஸர் சார்.
ஆனால் அவங்களே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியலையே. அதுவும் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்டாலே ஹேண்டில் பண்ண முடியலையே. சாதாரண பேஷண்ட் ஒன்றும் தெரியாது, வாய் வலிக்கும் வயிற்று வலிக்கும் உள்ளே போகிறவன் என்ன சார் பண்ணுவான்? ஒரு பொண்ணு அபார்ஷனுக்காக போயிருக்கு. இது பிரைவேட் கிளினிக்ல. அந்த பிரைவேட் கிளினிக் வந்து நானும் முழுசாக தேடி பார்த்தேன். ஏன்னா இதை வேற சொல்லுவாங்க, உனக்கு அந்த தைரியம் இல்லையா, தெரிஞ்சிருந்தா சொல்லிப்பேன், எவனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நானும் தேடி போய் பார்த்தேன், கிடைக்கல. ட்ரிப்ளிகேன்ல தான் இருக்குன்றாங்க. அங்கே ஒரு அம்மா அபார்ஷனுக்காக போயிருக்கு. அங்கே இருக்க அந்த மயக்கம் அந்த டாக்டர், அவன் பேரு இளங்குமரன். இளங்குமரன். அதனால தான் விளையாண்டுருக்காப்புல மனுஷன். அவன் மயக்கம் மருந்து கொடுத்துட்டு அப்ப எதுவுமே தெரியல அந்த அம்மாவுக்கு. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த நாதேரி என்னை கெடுத்துட்டான், அத்துமீறு, நான் மயக்கமா இருந்தப்ப எனக்கே தெரியாம ஆளு இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சிருக்கான். இது நடந்திருக்கு சார். டாக்டரை நம்பி மயக்கம் மருந்து உங்களை அப்புறம் எப்பறம் உங்கள்கிட்ட உட்கார்ந்துருக்குது? அந்த அம்மா போய் அதுக்கப்புறம் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டாச்சு அவன் மேல. அதுக்கப்புறம் எழுதி வாங்கியிருக்காங்க. ஆமா நான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டான் அவன். ஒத்துக்கிட்டா நீங்க உத்தமனா? இல்லை இவங்களெல்லாம் என்ன பண்றது? இவங்கெல்லாம் படிச்சிருக்காங்க சார். நம்ம நிறைய சொல்றோம்ல, படிக்கல அதனால இவங்க கெட்டு போறாங்க, இவங்கெல்லாம் படிக்காதவங்க அதனால இவங்க நாகரிகம் தெரியாது, இவங்கெல்லாம் யார் அப்ப? இது ஒரு சம்பவம். இது ஓகே. அதான் இது கம்பேர் பண்றப்ப இதை அவன் ஒத்துக்கிட்டான். இன்னொரு பக்கம் Stanley Hospital இருக்குல்ல, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு எவன் போவான் முதல்ல? பிரைவேட் ஆஸ்பத்திரியில் போனவனுக்கு இந்த நிலைமை. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போன அவங்களாம் சில நேரங்கள்ல மனுஷனா கூட ட்ரீட் பண்ண மாட்டாங்க. நானும் கண் கூட பார்த்துருக்கேன், மனுஷனா கூட ட்ரீட் பண்ண மாட்டாங்க அவனை. அங்கே ஒரு அம்மா அந்த காப்பர்ட்டி, அது வந்து எதுக்காக போடுறதுன்னா குழந்தை இதுக்காக அந்த ஐயூடியும் பையன் பற்றியில் அதுக்காக போடுறது. அது ரொம்ப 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 சென்சிட்டிவான விஷயம், பர்சனலான விஷயம். அது உள்ள அந்த ஐயூடி பயங்கரமாக பெயின்ஃபுல்லாக இருக்கும். அது பெயின்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி அந்த அம்மா Stanley Hospital போயிருக்கு. அங்கே டாக்டர் அதை பார்த்துட்டு செக்கப் பண்ணிட்டு, அம்மா ஸ்கேன் பண்ணிட்டு வாங்கம்மா, ஸ்கேன் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கூட்டி போயிருக்காங்க. ஸ்கேனிங்கில் அந்த ரேடியாலஜியில் ஸ்கேன் பண்ணுவாங்க எப்பயுமே. அந்த இதெல்லாம் அந்த ஜெல்லெல்லாம் தடவி பண்ணுவாங்க இல்லைங்களா? அவன் போனவன் அங்கே உள்ள ரேடியாலஜியில் அந்த இருக்கிற அந்த ரேடியாலஜி இன்சார்ஜ் பேர் கோகுல கிருஷ்ணன். அவனையும் டாக்டர்ன்றாங்க, கோகுல கிருஷ்ணன்.
அந்த பேரை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றதுக்காக மனுஷன் என்னென்னலாம் ட்ரை பண்ணியிருக்கான் பாருங்க. இல்லை, இதே அவன் என்ன பண்ணான்றது முதல்ல சொல்லிடுறேன். ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்லியிருக்கான். ஸ்கேன் பண்ணுறது எங்கேயோ அங்கே ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்லியிருக்கான். அந்த மீன் டைமில் எவ்வளோ தூரம் வல்கராக பேச முடியுமோ அவன் இஷ்டத்துக்கு நினச்சிட்டான் போல. வியாதிக்கு வர்றாங்களா இல்லை வேற ஏதாவது வியாபாரத்துக்கு வர்றாங்களா, அவன் இஷ்டத்துக்கு நினச்சா. அது முழுக்க முழுக்க நம்ம ப்ராப்பர்ட்டி இந்த ரூமில் இருக்கிற வரைக்கும் நம்ம இஷ்டத்துக்கு அதை என்ன வேணாலும் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி எதுவும் நினச்சிட்டிங்களாடா? அசிங்கமாக பேசி அந்த அம்மா டென்ஷன். 37 வயசுன்னு நினைக்கிறேன், இல்லை 22 வயசு இந்த பொண்ணுக்கு, அந்த அம்மாவுக்கு 37 வயசு. இந்த அபாஷன் ஆச்சுன்னு சொன்னல, அந்த அம்மாவுக்கு 37, இங்கே 22. இந்த புள்ள கத்தி ஊரை கூட்டியிருக்கு. ஏற்கனவே அந்த 22 வயசு பிள்ளைக்கு ஒரு குழந்தை இருக்குது, கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டாவது பிள்ளைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல. கத்தி ஊரை கூட்டினோன்னே வெளியிலேருந்து திப்பு திப்பு திப்புன்னு ஓடி வர்றாங்க. அந்த இன்னொரு லேடி டாக்டர்லாம் அவங்க ஓடி வரப்ப இந்த கோகுல கிருஷ்ணி குதிச்சு ஓடி இருக்காப்புல, வெளியில ஓட்டார் விறுவிறுன்ட்டு. என்னம்மா ஏதுமான்னு கேட்டா, இந்த பரதேசி நாயி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கு என்கிட்ட Stanley Hospital இல். அதை கம்ப்ளைண்ட்டை மேனேஜ்மெண்ட்டுக்கு ரைஸ் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட்டையும் வந்து அவங்க எடுத்துக்கிட்டு 3 பேர் கொண்ட குழு வச்சு அந்த நாயை ஒரு 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க கிட்ட என்ன தெரியுமா பேசியிருக்காங்க? எம்மா தயவு செய்து தப்பு ஏதோ தெரியாமல் நடந்து போச்சு, தெரியாமல் நடந்து போச்சு, மனுஷன் வழி தவறிட்டாப்புல, மனசு விட்டுருச்சு. அவர் இதுக்கு முன்னாடி வந்து ஏறெடுத்தும் கூட யாரையும் பார்த்ததில்ல, சொல்லுங்கடா. அவர் சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி எல்லாம் இருந்திருக்குமா, அதனால என்ன பண்ணலாம், இதை தயவு செய்து வெளியில சொல்லிடாத, ஆஸ்பத்திரி பேர் கெட்டு போயிடும். ஊர்ல இருக்க பொம்பளை எல்லாம் இவன் உட்கார்ந்து நோண்டிக்கிட்டு இருப்பேன், அதை வெளியில சொன்னோம்னா உங்க ஆஸ்பத்திரிமான பிரச்சனை, இனிமேல் இது நடக்கக்கூடாதுன்ற கவலையே உங்களுக்கு கிடையாது. இல்ல இதுக்கு முன்னாடி எத்தனை பேர்ட்ட இந்த வேலையை அந்த பரதேசி பார்த்துருப்பான்? இல்லை யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் இதை வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே புழுங்கிட்டு இருப்பாங்க. இந்த புள்ள எவ்வளவு தைரியமா வெளியில சொல்லியிருக்கு, சொல்லாத. அது மட்டும் இல்லை, உனக்கு அவனோட ஒரு மாச சம்பளத்தை தர. இது அத்தனை பேர் ஆஸ்பத்திரி பெரிய மனுஷங்க பேசியிருக்காங்க. நியாயமா இவங்க அத்தனை பேரையும் தூக்கி கொண்டே உள்ள வைக்கணும். அந்த புள்ள இதை கேட்டோன்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த பிள்ளை உண்மையில சாக்கு, நான் என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என் மானம் போச்சு நான் பேசுனா ஓ மானம் போயிடக்கூடாது நீ பேசிக்கிட்டு இருக்க, எது இதுல எது மானம் ஆஸ்பத்திரி மானம்? ஆஸ்பத்திரியில் ஒரு டாக்டர் தப்பு பண்ணிட்டான், அவனை தூக்கி வெளில வீசுறான், இவனை இனிமேல் எங்கேயுமே வேலை செய்ய விடக்கூடாது, இவன் டாக்டரே கிடையாது அப்படின்னு ஒரு ஆஸ்பத்திரி சொன்னா அந்த ஆஸ்பத்திரிக்கு மானம் போயிருமா? இல்லை அந்த ஆஸ்பத்திரியோட மதிப்பு கூடுமா? யோசிங்க. இது அந்த புள்ளையிட பேசி அது நேராக ஸ்டேஷனுக்கு போயிடுச்சு.
ஸ்டேஷனுக்கு போய் நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அந்த பிள்ளை அதுக்கப்புறம் எழுதி அவன் மேலே இப்போ 6 வழக்குக்கு கீழே அவன் மேலே கேஸ் போட்டிருக்கான். அவனை அதுக்கப்புறம் அதான் ஒரு போராளி இவ்வளோ தூரம் செய்கிற நல்லா தெரிஞ்சுக்கங்க. இது ஒரு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, அது சாதாரண ஒரு ரேடியாலஜி டிபார்ட்மெண்ட்டு, ஸ்கேனிங் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவன். அவன் வந்து ஒரு ப்ரைவேட் கிளினிக்கில் நார்மலாக இருக்கிறவன். இவங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக ஆக்சஸ், உடனடியாக ஆக்ஷன் எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அந்த கேஸை முதல்ல அக்செப்ட் பண்ணி அந்த கேஸை உள்ளே இழுத்துட்டு போனதுக்கு முதல்ல நன்றி. அவன் எஃப்ஐஆர் போட்டாச்சு, இந்த சரி வழக்கு பண்ண, இனிமேல் கோர்ட்டு பார்த்துக்கும். ஆனால் எடுக்கக்கூடிய தண்டனை இதே இது மேலே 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 போகிறப்போ அதை இது ஹைரார்கி போகும் பார்த்தீங்களா? அங்கெல்லாம் இதெல்லாம் நடக்கலைன்னே சொல்லாதீங்க. பேஷண்ட்டுக்கு நடக்கும், அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸுக்கு நடக்கும், மேனேஜ்மெண்ட் பீப்புளுக்கு நடக்கும், எல்லாருக்குமே இது அவசியம் நடக்கும். எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் அதை சகிச்சுக்கிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் போகிறாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, ஒவ்வொருத்தரும் வெட்டிச்சு என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வருதுன்றதுனா அது அன்னைக்கு மட்டும்தான் நடக்குது அப்படின்றதுக்கு அர்த்தமே கிடையாது. இதை என்னைக்கோ தடுத்து நிப்பாட்டிக்கலாம். ஒவ்வொருத்தனுக்கும் மனசுக்குள்ள அந்த பயம் இருந்துச்சுன்னா, அதாவது இதுக்கு இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னா நாம் இப்படிலாம் மாட்டிக்குவோம், மானம் போகும், மரியாதை போகும், வேலை போகும், பணம் போகும், சொத்து போகும், கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வேண்டியது இருக்கும், குடும்பமான சந்தி சீரழிக்கும் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா, தோன்ற அளவுக்கு நம்ம பண்ணி வச்சிருந்தோம்னா எவனாச்சும் ஒருத்தன் தப்பு பண்ணுவானா சார்? ஐயா வேற எங்கே வேணாலும் அதாவது பல இடங்கள்ல அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கு, இல்லை இல்லை யாரும் மறுக்க முடியாது. உனக்கு நான் இதை பண்ணி தரேன், எனக்கு நீ இதை பண்ணு, அட்ஜஸ்ட்மெண்ட் அவசியம் இருக்கு. சில கீழ்த்தரமான வேலைகள்லாம் பார்க்குறவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. கேவலம் அந்த ஒரு மணி நேரம் அந்த உடம்புக்காக வந்து என்னென்னமோ பண்றாங்கன்னு வச்சுங்க, அலையிறாங்க கடந்து, அதெல்லாம் வேற. ஆனா இங்க உசுறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சார். ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு வாரான்? மற்ற இடத்துக்கு போறதெல்லாம் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக போறான். ஆனா ஆஸ்பத்திரிக்கு போறவன் உசுரை காப்பாத்திக்கிறதுக்காக போறான். வலி வேதனை அவன்கிட்ட போயிட்டு இந்த சில்லறத்தனத்தை எப்படி காமிச்சு இவங்களுக்கெல்லாம் கோர்ட்டு கேஸ் வேணுமா சார்? கோர்ட்டு கேஸு தண்டனை இதெல்லாம் வந்து தெரியாம பண்ற தப்புக்கள், ஒரு ஆத்திரத்துல ஒரு அவசரத்துல பண்ற தப்புக்கள், அரிப்படுத்து பண்ற தப்புகளுக்கு இதுக்கெல்லாம் வந்து அவசியமே கிடையாது. நிஜமா சார், இவ்வளவு உசுரா கொடுத்து பேசுறோம், கோவம் வருது, நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா எல்லாம் பண்ண முடிஞ்சவங்க இந்த போலீஸ் இருக்காங்க, கோர்ட் இருக்காங்க, நீதிபதிகள் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட பவர் இருக்கு. அந்த பவரை வச்சு என்ன பண்ணலாம் சார்? ஒரே கையெழுத்துல மொத்தமா மாத்திரலாம். அவங்களுக்கு அந்த பவர், உச்சபட்ச பவர் அவங்களுக்கு இருக்கு. அவங்க என்ன பண்ணணும், அவனை ஆஸ்பத்திரி முன்னாடி நிக்க வச்சு நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், யாரும் இந்த மாதிரி பண்ணிடாதீங்க, ஒவ்வொரு ஆஸ்பத்திரி முன்னாடியும் அரசாங்க ஆஸ்பத்திரி முன்னாடி நிக்க வைக்கணும். அவனை ஜெயில எல்லாம் தூக்கி போட வேணாம்.
ஒரு கூண்டை வச்சு அந்த கூண்டில் எழுதி இந்த மாதிரி இவர் இந்த தப்பு பண்ணிட்டாரு, இனிமேல் யாரும் பண்ணீங்கன்னா இதே மாதிரி எல்லா கூண்டுலையும் நீங்களும் நிற்க வேண்டியது இருக்கும் நினச்சி பாருங்க. அதை உள்ள போறப்ப பார்க்கறப்ப ஒவ்வொருத்தனுக்கும் பயம் வரும். செய்ய முடியுமா? முடியும். பண்ணணும்னு நினைச்சா முடியும். மக்களை காப்பாற்றணும்னு நினைச்சா முடியும். இல்லை வெறும் இந்த பிரச்சனையை மட்டும் நாங்கள் பார்த்துட்டு போறோம், இனிமேல் வர்ற பிரச்சனை யாராச்சும் இனிமேல் எப்பயாச்சும் ஒருவேளை பொங்கி எதுக்கும் கவலைப்படாமல் எந்திரிச்சு வந்து எங்கள் கிட்ட கேட்டால் அப்போ அந்த பிரச்சனையை பார்த்துக்கணும்னு நினச்சா இப்போ இதை மட்டும் முடிச்சுட்டு போயிடலாம். இந்த நாயங்களுக்கு, இந்த வேலையை பண்ண நாயங்களுக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்றத நீங்களே சொல்லுங்க. நன்றி.